குரூப் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். மேலே ஒரு Maruti Suzuki eight hundred ஒன்று எலக்ட்ரானிக்கு எம்பிஎஃப்ஐ டைப்பில் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கண்ணா. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பாடி லைன் தெளிவாக இருக்கும், ப்ளூ கலருங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லெக்சனில் சீட்டு கவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரத்து எட்டாயிரம் டு பத்து ரூபாய்க்கு மேலே நல்லா புஷ் பேக் மாதிரி தைச்சி லெக்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. குவாலிட்டியாக இருக்கும். பயனீர் ஆடியோ ஸ்பீக்கர் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். இன்ஜினு குவாலிட்டியாக இருக்குங்கண்ணா. வியாபாரத்துக்காக சொன்னாலும் உண்மையாலுமே வண்டி புகை தொல்லலை, ஒயிட் ஸ்மோக் அடிக்கலை, அந்த வண்டியில் ஏதாவது கரமுரன்னு சவுண்டு வர்றது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்களா நாலு சஸ்பென்சர் வந்து புதுசாகவே மாற்றிருக்காங்க. வண்டி வந்து ஒரு வச்சு ஓட்டுறதுக்கு நல்ல வண்டிங்கண்ணா. உங்களுக்கு வந்து பார்த்தீங்களா பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும். பேனட்டில் மட்டும் லைட்டாக ஃபேட் ஆன மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. ஃப்ரண்ட்டு ரெண்டு டயர் வந்து பார்த்தீங்களா எண்பது பைசா கண்டிஷன்லும், பேக் டயர் ஒரு அறுபது பைசா கண்டிஷன்லேயும் இருக்கும். கீழே அண்டர் பாடியெலாம் வந்து பார்த்தீங்களா ரொம்ப தெளிவாக இருக்கும். உங்களுக்கு எடுக்கலாம். எயிட் ஹண்ட்ரடு பொதுவாக வந்து மார்க்கெட்டில் முப்பது இருபத்தஞ்சி ஐம்பது ரூபா கூட இருக்குது. ஆனால் வந்து அது கார்பரேட்டர் டைப்பு மாடல் லோ பட்ஜெட்டாக இருக்கும். இது எலக்ட்ரானிக் டைப்லேயே நல்லா கண்டிஷனில் நல்லா இருக்குது. உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கிடைக்கும். சரிங்களா? ஐடியா இருக்கிறவங்க கூப்பிடுங்க. ஆனால் மைலேஜ் இருபது வருதுங்கண்ணா. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பொதுவாக வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் கண்டிஷன் கம்மியாக இருக்கும், பாடி லைன் தெளி தெளிவில்லாமல் இருக்கும். அந்த வண்டியே முப்பது முப்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. ஒரு வீட்டுக்கு லோ பட்ஜெட்டில் சின்ன வண்டியாக கச்சிதமாக இருக்கும். ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்துறாங்கண்ணா. Electronic type. Idea இருக்கிறவங்க கூப்பிடுங்க. இது வந்து பார்த்தீங்களா எஃப்சி இன்சூரன்ஸு இப்போ வந்து ரீசெண்டாக எடுத்துக்கணுங்க. இப்போ முடிஞ்சு போச்சு. ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஆகும். வேணும்னா எடுத்துக்கலாம்.